கட்டளையிடப்பட்ட ஆசீர்வாதம் என்னன்னா, உன்னோடு நான் இருப்பேன் என்பது தேவ கட்டளை. உன்னோடு நான் இருப்பேன். ஹல்லேலூயா. மோசே மரிச்சிட்டாரு. மோசே முகமுகமா தேவனை பார்த்த மனுஷன். ஆமென். மோசே தேவனுடைய வீட்டில் எங்கும் உண்மையுள்ளவர். அவர் செய்யாத அற்புதங்களே கிடையாது. ஆமென். அவ்வளவு பெரிய மில்ச்சி இருக்கிற பார்வோனை ஒரு ஒத்த கோல் எடுத்துட்டு போய் என்ன செய்தாரு? விரட்டி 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 10 முறை வெளுத்து வாங்கிட்டார். வரலையோ சொல்லுங்க பார்ப்போம். ஆமா. இப்ப மோசே மரிச்சாச்சு. யோசுவா கலங்கி நிற்கிறான். ஐயோ, இது வணங்கா கழுத்துல ஜனமாச்சே. ஒரு அல்லேலூயா சொன்னா கூட ஒழுங்கா என்ன செய்யாது, சொல்லாதே. ஒரு சிறப்பு கூட்டம் வச்சா ஒழுங்கா வராதே. ஞாயிற்றுக்கிழமை ஆராதனை 9 மணிக்குன்னா வராதே, லேட்டா தான் வருமே, முறுமுறுக்குமே, குறை சொல்லுமே. இந்த ஜனத்தை வச்சு எப்படா நடத்துறது அப்படின்னு யாரு? யோசுவா யோசிக்கிறார். யோசுவாட்ட ஆண்டவர் சொல்றாரு, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலங்கொண்டு திடமனதாயிரு, நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உன்னோடு எதிர்த்து நிற்பதில்லை. நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருப்பேன். ஆண்டவர் நம்மோடு இருப்பேன் என்பது தேவ. ஆமென்.